வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். உயர்தர பரீட்சார்த்திகளுக்கு முக்கிய அறிவிப்பு. நிலவும் சீரற்ற வானிலையால் யாழில் இரண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் பாதிப்பு. உருவாகும் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தல். விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகராக கோமிகா உடுகமசூரிய நியமனம். வடகொரியாவுக்கு ஒரு மில்லியன் பீப்பாய் எரிபொருள் வழங்கிய ரஷ்யா. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உயர்தர பரீட்சை காலத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை தவிர்ப்பதற்காகவும் பரீட்சையை இடையூறு இன்றி நடத்துவதற்காகவும் விசேட வேலை திட்டம் அமுல்படுத்தப்பட்டுள்ளது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் மற்றும் பரீட்சைகள் திணைக்களம் ஆகியன இணைந்து இந்த விசேட வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்தி உள்ளன. தென்கிழக்கு வங்கக்கடலில் நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. பரீட்சை காலத்தில் ஏற்படக்கூடிய அனர்த்தங்களை தவிர்த்து மாணவர்கள் பரீட்சையை வெற்றிகரமாக எதிர்கொள்ளும் வகையில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் முப்படை காவல்துறை உள்ளிட்ட அனர்த்த முகாமைத்துவ செயல்முறை தொடர்பான நிறுவனங்களுடன் ஒருங்கிணைந்து பரீட்சை காலத்தில் ஏற்படக்கூடிய தடைகளை நிர்வகிக்க தேவையான வழிகாட்டுதல்கள் சம்பந்தப்பட்ட பிரிவுகளுக்கு வழங்கப்பட்டுள்ளன. மாணவர்கள் பரீட்சைக்கு தோற்றுவதை தடுக்கும் வகையில் ஏதேனும் அனர்த்தம் ஏற்பட்டால் சம்பந்தப்பட்ட நிலையத்தை அடைவதற்கான உதவிகளை பெறுவதற்கு சில தொலைபேசி இலக்கங்கள் அமுல்படுத்தப்பட்டுள்ளன. இதன்படி அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் அவசர இலக்கமான ஒன்று ஒன்று ஏழு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று மூன்று ஆறு அறுபத்தி எட்டு பூஜ்ஜியம் இருபது அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று முப்பத்தி ஆறு அறுபத்தி எட்டு நூறு அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று முப்பத்தி ஆறு அறுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பதிமூன்று அல்லது பூஜ்ஜியம் ஒன்று ஒன்று முப்பத்தி ஆறு அறுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பத்து மற்றும் ஓர் இலக்கம் பூஜ்ஜியம் எழுபத்தி ஆறு முப்பத்தி ஒன்று பதினேழு நூற்றி பதினேழு அல்லது பரீட்சை திணைக்களத்தின் அவசர இலக்கமான பத்தொன்பது பதினொன்று என்ற தொலைபேசி இலக்கத்திற்கும் அறிவிப்பதன் ஊடாக உடனடியாக நிலைமையை தவிர்ப்பதற்கு தேவையான ஒருங்கிணைப்பை மேற்கொள்ள முடியும் என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் அறிவித்துள்ளது. யாழ்ப்பாண மாவட்டத்தில் தொடர்ச்சியாக நிலவி வரும் சீரற்ற வானிலை காரணமாக அறுநூற்றி பத்து குடும்பங்களை சேர்ந்த இரண்டாயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி நாலு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். இதன்படி சாவகச்சேரி பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் முப்பத்தி நாலு குடும்பங்களை சேர்ந்த நூற்றி எட்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். ஊர்வாகத்துறை பிரதேச செயலக பிரிவில் நூற்றி பதினோரு குடும்பங்களை சேர்ந்த நானூற்றி எழுபத்தி ஐந்து பேரும், பருத்தித்துறை பிரதேச செயலக பிரிவில் பத்து குடும்பங்களை சேர்ந்த முப்பத்தி ஐந்து பேரும், நல்லூர் பிரதேச செயலக பிரிவில் ஐந்து குடும்பங்களை சேர்ந்த பதினாலு பேரும், தெல்லிப்பளை பிரதேச செயலக பிரிவில் ஏழு குடும்பங்களை சேர்ந்த இருபத்தி ஒரு பேரும், சங்கானை பிரதேச செயலக பிரிவில் நூற்றி எழுபத்தி நாலு குடும்பங்களை சேர்ந்த அறுநூற்றி நாற்பத்தி ஒரு பேரும் மற்றும் காரைநகர் பிரதேச செயலக பிரிவில் பதினெட்டு குடும்பங்களை சேர்ந்த அறுபத்தி எட்டு பேரும், சண்டிலிப்பாய் பிரதேச செயலக பிரிவில் நூற்றி நாற்பத்தி ஐந்து குடும்பங்களை சேர்ந்த நானூற்று தொண்ணூற்றி நாலு பேரும், யாழ்ப்பாணம் பிரதேச செயலக பிரிவில் நூற்றி மூன்று குடும்பங்களை சேர்ந்த நானூற்றி இருபத்தி நாலு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் நிலவும் சீரற்ற வானிலை காரணமாக இருபது வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதிப்பணிப்பாளர் டி என் சூரியராஜா தெரிவித்துள்ளார். அமெரிக்கா கெஸ்டன் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் கோமிகா உடுகம சூரிய விஞ்ஞானம் மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளார். ஜனாதிபதி ஊடக பிரிவு இன்று வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கான நியமன கடிதம் இன்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதியின் செயலாளர் கலாநிதி நந்திக சனத் குமாநாயக்கவினால் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. கொழும்பு டி எஸ் சேனநாயக்கா கல்லூரியின் பழைய மாணவரான கோமிகா உடுகம சூரிய கொழும்பு பல்கலைக்கழகத்தின் ரசாயனவியல் பட்டம் பெற்றவர். நாளைய தினம் தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் உருவாகலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதன்பின் அடுத்த இரண்டு நாட்களில் அது தென்மேற்கு வங்காள விரிகுடா கடற்பரப்புகளுக்கு மேலாக தாளமுகமாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. அத்தொகுதி மேலும் வலுவடைந்து இலங்கையின் கிழக்கு கரையை நோக்கி நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இவ்விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படும் முன்னறிவிப்புகள் மற்றும் ஆலோசனைகள் தொடர்பாக பொதுமக்கள் அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகிறது. இனி வெளிநாட்டு செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் முதல் வடகொரியாவிற்கு ரஷ்யா ஒரு மில்லியன் பீப்பாய்களுக்கு மேல் எரிபொருளை வழங்கியுள்ளதாக பிரித்தானிய ஆய்வுக்குழு ஒன்று தெரிவித்துள்ளது. செயற்கைக்கோள் படங்களை ஆய்வு செய்து இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடகொரியா மீது ஐக்கிய நாடுகள் சபை தடைகளை விதித்துள்ள பின்னணியில் ரஷ்யா இவ்வாறு எரிபொருளை வழங்கியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.